நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் பெயிண்டில் வர அஃபாக்ஸ் சைன் டெஸ்ட் ப்ரூஃப் 5 இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வர ஒரு சூப்பரான பெயிண்ட் தான் இது. இதோடைய கலர் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. நான் வாங்கிட்டு வந்துக்கிற கலருடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8055. அதே மாதிரி இந்த பெயிண்டோடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 8000 சில்லறை வந்து போட்டிருப்பாங்க. இது அஃபாக்ஸ் டெஸ்ட் ப்ரூஃப்லேயே சைனு நல்லா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வழ வழ நைஸாக இருக்கும், கொஞ்சம் மினு மினுன்னு தெரியும். இந்த பெயிண்டில் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 400 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்க மட்டும் தெரியும். நீங்கள் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக வச்சு அடிக்கிறது பெஸ்ட்டு. ஆனால் நீங்கள் தண்ணி சேர்த்தாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா கவரேஜ் கொடுக்கும், நல்லா ஃபினிஷிங் கொடுக்கும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் தண்ணி மீடியமாக வச்சு அடிங்க. அதேமாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம வால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமர்லாம் போட்டோம்னா வாட்டர் ப்ரூஃபிங் போட்டதால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா கவரேஜ் அதிகமாக கொடுக்கும். நம்ம அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து அதிகமாக சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறேன். எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருது பாருங்கள். ஒரே கோட்டில் எந்த அளவுக்கு நல்லா கவரேஜ் ஆகுது பாருங்கள். ரெண்டு கோட்டிக்கு போட்டால் இன்னும் வேறு லெவலாக இருக்கும். இந்த பில்டிங் இப்போ நான் கைப்பிடி சேவத்துக்கு வந்து பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பில்டிங்கை நான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் வந்து டேம் ஷீட் எக்ஸ்டீரியர் ப்ரைமர் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அதன் பிறகு தான் நாங்கள் இந்த பெயிண்ட் வந்து ரெண்டு கோட்டி வந்து அப்ளை பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டி வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். டேம் ஷீட் வாட்டர் ப்ரூஃபிங் நான் யூஸ் பண்ணதால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பாக்ஸு சைன் டெஸ்ட் ப்ரூஃபில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கல, கம்மியாக தான் வச்சுருக்கேன். அதுவே எக்ஸ்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா true care exterior wall primer use பண்ணிங்கன்னா அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இந்த அஃபாக்ஸ் சைன் டெஸ்ட்டு ப்ரூஃபில் ஒரு லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 400 ml mix பண்ண சொல்லியிருக்காங்களே, நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு 300 ml ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம true care exterior wall primer water proofing இல்லாத எக்ஸ்டீரியர் வால் ப்ரைமர் யூஸ் பண்ணும்போதில் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி, அதாவது நீரை வந்து அப்சர்வ் பண்ணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இருக்கிற அந்த நம்ம அடிக்கிற அந்த கலர் பெயிண்டில் இருக்கிற நீரை வந்து பார்த்தீங்கன்னா அது உரியும் போதில் நம்மளுக்கு ஏரியா கவரேஜ் அதிகமாக கொடுக்காது. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி டைமில் நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து அடிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தோன்னா நல்ல கவரேஜ் கொடுக்கும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எக்ஸ்டீரியரில் dam sheet water proof primary போடுறதால நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்து அடிக்கலை. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக நீட்டாக அழகாக இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் செகண்ட் கோட்டு, அதுக்கு அடுத்து பார்ட்ரு எல்லாம் கட்டிட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் வீடியோ வந்து காட்டுறேன். அதில் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் சொல்லிட்டு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோவில் இந்த பெயிண்ட்டை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதாகவும் அதே மாதிரி கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த தொகுப்பு வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஃபாக்ஸில் டெஸ்ட் ப்ரூஃப் சைனில் வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் வாங்கினா அதில் 200 ரூபா டோக்கன் வந்து இருக்குது. அதே மாதிரி டேம் ஷீட்டு, டேம் ப்ரூஃபு இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் வாங்குற இல்லையா, அந்த மாதிரி ப்ரைமரி வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் இருக்குது. அதாவது டேம் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் இருக்கும். டேம் ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா 8 வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாங்கினீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் இருக்கும். அதுவே நீங்கள் அல்ட்ரா, எக்ஸ்ட்ரீமி அந்த மாதிரி டேம் ப்ரூஃப்லாம் வாங்கினீங்கன்னா 150, 200 அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.